கண்ணூர் இருக்கிறது, சூனியம் இருக்கிறது, அனைத்துக்கும் ஓதி பார்க்க எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது. இதைத்தான் எங்களுக்கு வரக்கூடிய ஷேகுமார்கள் முஹிப்பீன்களுக்கு எங்களுக்கு சொல்லிக் காட்டியிருக்கின்றார்கள். சலவாத்து குர்ஆனை கொண்டு ஓதி பார்க்கிறோம், இஸ்லாம் அனுமதித்து இருக்கிறது. நோய்வாய்ப்பட்டிருக்கிறதா, சலவாத் ஓதுங்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு சலவாத்து தான் சலாத்து நாரியா என்று சொல்லக்கூடிய சலவாத்து. இந்த சலவாத்தை எந்த நோக்கத்துக்காக வேண்டி, எந்த ஹாஜத்துக்காக வேண்டி, நாட்ட தேட்டங்களுக்காக வேண்டி ஓதப்படுகிறதோ அந்த நாட்ட தேட்டங்கள் நிச்சயமாக சத்தியமாக நிறைவேறப்படுகின்றது.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
இந்த உலகத்தை படைத்து, உலகத்தில் கோடான கோடி படைப்பினங்களையும் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், எங்கள் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து எடுத்து வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஏனைய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என வேண்டியதன் பின்னால் அல்லாஹு தஆலாவுடைய மாளிகையில் இஅ்திகாஃபோடு நிய்யத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அல்லாஹும் அவருடைய தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களின் பால் ஏவ இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எந்தெந்த விடயங்களை தவிர்ந்து நடக்குமாறு எங்களின் பால் எச்சரித்து இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை முற்று முழுதாக தவிர்ந்து நடக்குமாறும் முதலில் அடியேனான எனக்கும் என்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலாவின் நல்ல அடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் செல்வங்களில் மிக சிறந்த செல்வம் ஆரோக்கியமாக வாழ்வது என்றலாம். ஏனென்றால் இறைவன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பல செல்வங்களை தந்து, சொத்து செல்வங்களை தந்து, நல்ல வசதி வாய்ப்பை தந்து, ஆரோக்கியம் இல்லாமல் நோயிலே எங்களை ஆளாக்கிவிட்டால் அந்த சொத்து செல்வங்களை அனுபவிப்பதற்கு எங்களுக்கு முடியாது. ஏன்? ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு கட்டாயம். இந்த உலகத்தில் சிறப்புகளிலே மிக சிறந்த செல்வம் என்னவென்றால் ஆரோக்கியம்தான். ஆரோக்கியம் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், ஆரோக்கியமாக இருப்பதை விட நோய்வாய்ப்பட்டவர்கள் அதிகமாக காணப்படுகிறோம். ஏனென்றால் இந்த உலகம் அப்படி மாறிவிட்டு விட்டது. உள்ளத்தால் ஏற்படக்கூடிய நோய், அது மாத்திரமல்ல உடம்பால் ஏற்படக்கூடிய நோய். அன்புக்குரியவர்களே, இரண்டுக்கும் இஸ்லாம் எங்களுக்கு தீர்வு தந்துதான் இருக்கிறது. உள்ளத்தில் நோய் ஏற்பட்டிருந்தா உள்ளத்தால் ஏற்படுகின்ற நோய்க்கு இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திக்ருகள், ஸலவாத்துகள் போன்ற இதர வணக்கங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, அதே போன்றுதான் எங்களுடைய மேனி உடம்புக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு அழகான முறையில் தெளிவுபடுத்தித்தான் இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் என்பது ஒரு சாமானிய ஒரு மார்க்கம் அல்ல. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையில் ஒரு மனிதர் எச்சில் துப்புவதில் இருந்து, உமிழ்நீர் உமிழ்வதில் இருந்து, ஒரு மனிதன் பாதணி அணிவது வரைக்கும் இஸ்லாம் எங்களுக்கு காட்டி தந்துதான் இருக்கிறது. இவ்வாறுதான் ஒரு மனிதன் உமிழ வேண்டும், இவ்வாறுதான் ஒரு மனிதன் கால் அணிய வேண்டும் என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு அனைத்தையும் காட்டி தந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் இந்த உலகத்திற்கு நோயை இறக்குகிறான். அதே இறைவன் தான் நோய்க்கு மருந்தையும் இறக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நோயையும் அதற்கு மருந்து இல்லாமல் இறக்க மாட்டான். அதற்கு மருந்தையும் அந்த நிவாரணத்தையும் அல்லாஹ் படைத்துத்தான் இருக்கின்றான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, என்றால் இந்த உலகத்தில் அனைத்து நோய்க்கும் மருந்து இருக்கிறது. இஸ்லாம் எங்களுக்கு காட்டித் தந்துதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய பேரீத்தம் பழம், ரமலான் மாதம் வந்துவிட்டால் மாத்திரம் நோன்பு திறப்பதற்கு மாத்திரம் பயன்படுத்துகிறோம். இந்த பேரீத்தம் பழத்திலே எவ்வளவு நோய் நிவாரணம் இருக்கிறது தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக சஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு மனிதர் ஒவ்வொரு நாளும் காலையில் 3 அல்லது 7 அஜ்வா ஈச்சப்பழங்களை சாப்பிட்டு வந்தால் அவருக்கு அந்த ஈச்சப்பழத்தின் காரணமாக அவருக்கு ஏற்படக்கூடிய விஷங்கள், அவர் தாக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது சூனியங்கள் தாக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, என்றால் நாங்கள் இந்த பேரீத்தம்பழத்துடைய சிறப்பை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். முதலாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இந்த பேரீத்தம் பழம் சுவர்க்கத்தின் பழமாக இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தின் பழம் இருக்கிறது. அந்த சுவர்க்கத்தின் பழத்தை சாப்பிடுவதன் மூலம் விஷமான நோய்கள் இருந்து எங்களை பாதுகாக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, என்றால் ஒரு மனிதன் காலையில் 7 அல்லது 3 பேரித்தம்பழம் சாப்பிட்டு வந்தால் அவருக்கு வரக்கூடிய சூனியங்கள், விஷ ஜந்துக்களுடைய தாக்கங்கள் தீண்டாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது இறைவன் சொல்லி காட்டுகின்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, மரியமே அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரசவ வலியிலே இருக்கின்றார்கள். பிரசவ நேரத்திலே இறைவன் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இறைவன் சொல்லுகிறான், இப்பேரீச்ச மரத்தை நீங்கள் அதனுடைய கிளைகளை நீங்கள் உங்களின் பால் இழுத்து நீங்கள் அசையுங்கள், அந்த மரத்தில் இருந்து பேரீச்சம் பழங்கள் விழும், அதை நீங்கள் புசியுங்கள், அதோ இருக்கின்ற அந்த நீர் ஊட்டிலே நீர் அருந்துங்கள், அருந்து உங்களுடைய குழந்தையுடைய முகத்தை பார்த்து நீங்கள் கண்டு மகிழுங்கள் என்பதாக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேரீத்தம்பழத்துடைய சிறப்பை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் பிரசவ வலியிலே இருக்கின்றார்கள். அல்லாஹ் மறந்து சொல்லிக் கொடுக்கிறான். என்ன தெரியுமா? உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதா? நீங்கள் பேரித்தம்பழங்களை சாப்பிட்டு பிரசவ வலியை நீங்கள் சுகமாக நீங்கள் பெற்றிடுங்கள் என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள். இறைவனே சொல்லி காட்டுகிறான். இறைவன் பொய் சொல்லுவானா? இறைவன் பொய் சொல்ல மாட்டான். சத்தியமாக நிச்சயமாக இந்த பேரித்தம்பழத்திலே நோய் நிவாரணம் இருக்கிறது. ஏனென்றால் நோய்கள் வந்தது பின்னால் தான் நாங்கள் மருந்து தேடுகிறோம். அது மனிதனுடைய வழக்கம். ஏதாவது நோய் வந்துவிட்டால், எனக்கு அந்த நோய் வந்துவிட்டது, இதற்கு என்ன மருந்து இருக்கிறது, இதற்கு என்ன மருந்து இருக்கின்றது என்று நாங்கள் தேடுகிறோம். நோய் வருவதற்கு முன்னால் அந்த நோய் வராமல் இருப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்கள், இதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. நீங்கள் காலையில் 7 அல்லது 3 பேரித்தம்பழங்களை சாப்பிடுங்கள், உங்களுக்கு விஷங்கள் சூனியங்கள் போன்ற நோய்கள் தாக்காது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அது மாத்திரமல்ல, சஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொன்னார்கள், நான் சுகீனமாக இருந்தேன், சுகமில்லாமல் இருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை சுகம் விசாரிக்க வந்தார்கள், என்னை பார்க்க வந்தார்கள். பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முபாரக்கான அவருடைய திருக்கரங்களை என்னுடைய மார்புக்கிடையிலே வைத்தார்கள். வைத்து அந்த முபாரக்கான அந்த கையினுடைய சுகத்தை நான் என்னுடைய உள்ளம் அனுபவித்தது, அந்த சுகத்தை நான் அனுபவித்தேன் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சஆதே, உங்களுக்கு இருதய நோய் இருக்கிறது, இதய நோய் இருக்கிறது, இதற்காக வேண்டி நீங்கள் ஹாலித் இப்னு ஹலாதாவிடம் சென்று, அந்த காலத்தில் அவர் ஒரு வைத்தியர், ஹாலித் இப்னு வலாதா என்று சொல்லக்கூடியவர், அவரிடம் சென்று நீங்கள் மருந்து செய்து கொள்ளுங்கள். என்ன தெரியுமா மருந்து? அவர் உங்களுக்கு 7 அஜுவா, 7 ஈச்சப்பழங்களை உங்களுக்கு விதையோடு அரைத்து உங்களுக்கு தருவார்கள். நீங்கள் அதை உண்ணுங்கள், உங்களுக்கு இதய நோய் மருந்து நோய் நீங்கிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பார்க்கிறோம் இதய நோயில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் சிலர்கள். ஆனால் இந்த மருந்தை செய்திருக்கிறோமா என்று பார்த்தால் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரம் அல்ல, இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், சும்ம குலி மின் குல்லி ஸமராத்தி ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக துலுலா யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ். இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேன் பூச்சியை பற்றி, தேன் பூச்சியினுடைய அந்த தேனை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகின்றான். தேனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், தும்ம குலி மின் குல்லி தமராத்தி ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக துலுலா. நீ ஒவ்வொரு புஷ்பத்தில் இருந்தும் ஒவ்வொரு தானியங்களில் இருந்தும் நீ புசித்து உன் இறைவன் உனக்கு காட்டிய உனக்கு ஒதுக்கிய இடத்திலே நீ ஒதுங்கிக் கொள். யஹ்ருஜு மின் புதூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ். இறைவன் சொல்லுகிறான் அந்த தேனுக்கு, இதனால் அதன் வயிற்றில் பல நிறங்களுடைய ஒரு பானம், அதாவது தேன் வெளியாகிறது. அந்த தேன் மனிதர்களுக்கு நோய் நிவாரணியாக, ஷிஃபா லின்னாஸ், மக்கள் நோய்க்கு மருந்தாக அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்பதாக இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேனை பற்றி சொல்லி காட்டுகிறான். சொன்னது யார்? இறைவன். இறைவன் பொய் சொல்லுவானா? இறைவன் பொய் சொல்ல மாட்டான். ஒரு கட்டத்தில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து சொன்னார்கள். ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரருக்கு வயிற்று வலியாக இருக்கிறது, ஏதாவது மருந்து சொல்லித் தாருங்களேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த சகோதரனுக்கு நீங்கள் தேனை பகர சொல்லுங்கள், தேனை புகட்டுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த மனிதரும் அப்படி செய்தார்கள். ஆனால் வயிற்று வலி சுகமாகிவிட்டது, வயிற்று போக்கு ஆரம்பித்து விட்டது. மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், வயிற்று வலி சுகமாகிவிட்டது, வயிற்று போக்கு உண்டாகிவிட்டது என்று சொன்ன பொழுது மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மீண்டும் தேனை பருகச் சொல்லுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த மனிதருக்கு வயிற்று போக்கு நிற்கவில்லை. மூன்றாவது முறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், அந்த மனிதருக்கு இன்னும் சுகமாகவில்லை. மீண்டும் சொன்னார்கள், தேனை புகட்டுங்கள் என்பது. அதே போன்று நாலாவது முறையும் வந்து சொன்னார்கள், சுகமாகவில்லை என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். தேனில் மருந்து இருக்கிறது, ஷிஃபா உல்லின்னாஸ், மனிதர்கள் அதிலே ஷிஃபா, அவர்கள் நிவாரணம் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொல்வது இறைவன் சொன்னான். இறைவன் பொய் சொல்ல மாட்டான். எனவே உங்களுடைய சகதுனுடைய வயிறுதான் பொய் சொல்லுகிறது, அந்த மனிதரிடத்தில் கேட்டு பாருங்கள் என்று அந்த மனிதர் சென்று விடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா? இறைவன் பொய் சொல்ல மாட்டான். இறைவன் ஒரு விடயம் சொன்னால் அதிலே உண்மை இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் நோய் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் தேனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிக விருப்பமான ஒரு உணவில் தேனும் இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துடைய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா? நோய் நிவாரணம் தரக்கூடிய இரண்டு விடயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். முதலாவதாக குர்ஆனை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இரண்டாவதாக நீங்கள் தேனை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, யார் ஒரு மனிதர் ஒவ்வொரு மாதமும், அதாவது ஒவ்வொரு மாதமும் 3 முறை தேன் அருந்தி வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு பாரிய ஆபத்துக்களும் விஷங்களும் எந்த ஒரு நோயும் வராது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, அது மாத்திரம் அல்ல, தண்ணீர் இருக்கின்றது. தண்ணீர் எவ்வளவு ஒரு மருந்து தெரியுமா? நாங்கள் பருகின்ற தண்ணீர் இன்றைக்கு அனைவரும் சாப்பாட்டுக்கு பின்னால் மாத்திரம்தான் தண்ணீர் அருந்துகிறோம். ஆனால் தண்ணீர் எவ்வளவு ஒரு மருந்து தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், காய்ச்சல் நரகத்தில் இருந்து வரக்கூடிய வெப்ப காற்றில் இருந்து வருகிறது. காய்ச்சல் வந்தால் மேல் சுடுமில்லையா, மேல் சூடாக இருக்கும். அந்த சூடு நரகத்தில் இருந்து வரக்கூடிய வெப்ப காற்றில் இருந்து வருகின்றது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். எனவே அதை தண்ணீரை கொண்டு நீங்கள் குளிர்ந்து கொள்ளுங்கள், தண்ணீரை கொண்டு அந்த சூட்டை அகற்றுங்கள் என்பதாக செய்தனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அந்த வளமை இல்லை. முந்தைய காலத்தில் பழைய ஆட்களிடத்தில் அந்த வளமை இருந்தது. ஏதாவது உடம்பு சூடு காய்ச்சலாகிவிட்டால் தண்ணீரிலே சின்ன புடவை துண்டை எடுத்து நனைத்து நெற்றியிலே வைப்பார்கள். ஏன் தெரியுமா? அது இஸ்லாம் கூறியிருக்கின்றது ஒன்று. இஸ்லாம் கூறியிருக்கிறது, அப்படி செய்யுங்கள், உங்களுடைய மேனியிலே இருக்கின்ற சூட்டை அகற்றும் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தண்ணீர் பருகின்ற பொழுது மூன்று மூச்சைகள் விட்டு விட்டு குடிப்பார்கள். ஏனென்றால் அந்த தண்ணீரை ஒரே மூச்சையில் குடிப்பது கூடாது, அப்படி குடித்தால் நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த தண்ணீரை மூன்று மூச்சு விட்டு குடிப்பார்கள். ஏன் தெரியுமா? அப்படி குடித்தால் தாகங்கள் தீர்ந்து விடுகிறது, அதே போன்று உடம்புக்கு ஆரோக்கியம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, ஜம்ஜம் நீரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தந்திருக்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மிக சிறந்த நீர் ஒன்று இருக்கும் என்றால் அதுதான் ஜம்ஜம் நீர். அது ஒரு வகையான உணவு, எந்த காரியங்களையும் எல்லா நோய்களையும் நீக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக சொல்லுகின்றார்கள், இந்த ஜம்ஜம் நீர் இருக்கின்றது, இந்த ஜம்ஜம் நீரை எந்த ஒரு மனிதர் எந்த நோக்கத்துக்காக வேண்டி அருந்துகின்றார்களோ, எந்த நோக்கத்துக்காக வேண்டி குடிக்கின்றாரோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்புக்குரியவர்களே, ஜம்ஜம் நீரை என்னுடைய நோய் நீங்க வேண்டும் என்று ஒரு மனிதர் குடிக்கின்றார் என்றால் அந்த நோய் நிச்சயமாக சத்தியமாக தீர்ந்துவிடும். எனவே எந்த ஒரு ஹாஜத்தை நாங்கள் நியத்து வைத்து அந்த ஜம்ஜம் நீரை பருகினால் அந்த ஜம்ஜம் நீர் எங்களுக்கு நிவாரணமாக அமையும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வ இன்ன லக்கும் ஃபில் அன்ஆமி லஇப்ரா நுஸ்கிக்கும் மிம்மா ஃபீ புதூனிஹி மின் பைன ஃபர்ஸின் வ தமின் லபனன் சாயிகன் லிஷாரிபீன். இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், கால்நடைகள், அதாவது ஆடு மாடுகள் ஒட்டகம் ஆகிய கால்நடைகளுக்கு உங்களுக்கு அந்த கால்நடைகளிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று இறைவன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபீ புதூனிஹி மின் பைன ஃபர்ஸின் வ தமின் லபனன் சாயிகன் லிஷாரிபீன். அந்த இரத்தங்களுக்கும் சாணத்துக்கும் மத்தியிலே இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான பாலை உங்களுக்கு புகட்டுகின்றோம் என்பதாக இறைவன் சொல்லுகிறான். அந்த ஆடு மாடு ஒட்டகங்களில் படிப்பினை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான், அந்த அல்லாஹ் தஆலா அதன் மூலம் உங்களுக்கு பரிசுத்தமான பானமான பாலை உங்களுக்கு அருந்தாக, உங்களுக்கு மருந்தாக, அதை குடிப்பவர்களுக்கு மிக்க இன்பகரமாக இருக்கும் என்பதாக இறைவன் சொல்லுகிறான் என்றால் அந்த பாலிலேயும் எங்களுக்கு மருந்து இருக்கிறது, இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யாராவது ஒருவர் பால் தந்து உதவினால் நீங்கள் உடனே அதுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். என்ன தெரியுமா? இதில் எங்களுக்கு இந்த பாலிலே அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, எங்களுக்கு அந்த பாலை இன்னும் தருவாயாக, ஏனென்றால் இந்த பாலை விட ஒரு சிறந்த உணவை நான் அறிந்ததில்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களை என்றால் இந்த பாலிலேயும் மருத்துவம் மிக்கது இறைவன் சொல்லி காட்டுகின்றான் குர்ஆனிலே. அடுத்தபடியாக நாங்கள் திக்ரு ஸலவாத்து குர்ஆனை கொண்டு ஓதி பார்க்கிறோம். இஸ்லாம் அனுமதித்து இருக்கிறது. ஒரு கட்டத்தில் சஹாபாக்கள் ஒரு பிரயாணத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு கூட்டம் வருகின்றார்கள். அந்த கூட்டத்தின் தலைவனுடைய காலை தேள் கொட்டி விடுகிறது.
விஷம் ஏறுகிறது. அங்கே கேட்கப்படுகிறது, யாராவது ஓதி பார்ப்பதற்கு, யாராவது இந்த விஷத்தை இறப்பதற்கு வைத்தியம் செய்வது யாராவது இருக்கின்றார்களா என்று கேட்கப்பட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் இருக்கிறோம் என்று. ஒரு சஹாபி அங்கே சென்று உம்முல் குர்ஆன் என்று வர்ணிக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகின்றார்கள். ஓதி அந்த இடத்திலே எச்சிலை அந்த உமிழ் நீரை எடுத்து தேய்த்து விடுகின்றார்கள். அதோ சுகமாகி வருகிறது. அதற்கு பகரமாக சஹாபாக்கள் அந்த கூட்டத்திலே இருக்கின்ற 30 ஆடுகளை வெகுமதியாக வாங்குகின்றார்கள். சொன்னார்கள், வாங்கிவிட்டு இந்த விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று போய் சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், யார் உங்களுக்கு இதை சொல்லித் தந்தது? நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ். சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நிவாரணம் இருக்கிறது, கண்ணூர் இருக்கிறது, விஷங்கள் அகற்றப்படுகிறது என்று நீங்கள் தான் யா ரசூலல்லாஹ் சொல்லித் தந்திருக்கின்றீர்கள். இதற்கு நாங்கள் வெகுமதியாக நாங்கள் 30 ஆடுகளை வாங்கி கொண்டு வந்தோம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது அந்த ஆட்டிலே நீங்களும் எடுத்துவிட்டு எனக்கும் ஒரு பங்கு தாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஓதி பார்ப்பதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்ணூரில் இருந்து எங்களுக்கு பாதுகாப்ப நீங்கள் ஓதி பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அது மாத்திரமல்ல, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய வீட்டிலே ஒரு சிறுமி இருந்தார். அந்த சிறுமியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்தார். அந்த சிறுமியின் முகத்திலே ஒரு படர்ந்த ஒரு கருஞ்சிவப்பான ஒரு படர் இருந்தது. அதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சிறுமிக்கு நாங்கள் ஓதி பார்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? அந்த சிறுமி கண்ணூரில் கண்ணூர் பட்டு இருக்கிறது. எனவே அந்த சிறுமிக்கு நீங்கள் ஓதி பாருங்கள் என்பதாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக சொல்லி காட்டுவார்கள். அன்புக்குரியவர்களே, எனவே இஸ்லாம் எங்களுக்கு ஓதி பார்ப்பதற்கு கண்ணூர் இருக்கிறது, சூனியம் இருக்கிறது, அனைத்துக்கும் ஓதி பார்க்க எங்களுக்கு அனுமதி தந்திருக்கிறது. இதைத்தான் எங்களுக்கு வரக்கூடிய ஷேகுமார்கள் முஹிப்பீன்களுக்கு எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். காலையில் ஓதக்கூடிய விருதுகள், மாலையில் ஓதக்கூடிய விருதுகள், நீங்கள் ஔராத்துக்கள், ராத்திபுகள் என்று எங்களுக்கு வரிசை போட்டு தந்திருக்கிறார்கள். இதை இதை ஓதினால் உங்களுக்கு சூனியங்கள், செய்வினங்கள், கண்ணூர்கள், நாவூர்கள் போன்ற அனைத்திலும் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்று எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் இமாம்கள் எங்களுக்கு சலவாத்துக்களை கோர்வை செய்து தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறதா, சலவாத் ஓதுங்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு சலவாத்து தான் சலாத்து நாரியா என்று சொல்லக்கூடிய சலவாத்து. இந்த சலவாத்தை எந்த நோக்கத்துக்காக வேண்டி, எந்த ஹாஜத்துக்காக வேண்டி, நாட்ட தேட்டங்களுக்காக வேண்டி ஓதப்படுகிறதோ அந்த நாட்ட தேட்டங்கள் நிச்சயமாக சத்தியமாக நிறைவேறப்படுகின்றது என்பதையும் எங்களுக்கு முன்னோர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். நாங்களும் கண்ணால் பார்த்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதைத்தான் நாங்கள் இந்த மாதிரி காரியங்களை செய்து ஆரோக்கியமாக வாழ வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.